குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் five to ten minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரெனியூவல் ப்ரோக்ராம் இருபது வருஷம் ரிசர்ச்லேருந்து இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து வருது. இதை தொடர்ந்து கேளுங்கள், ஆழமாக கவனமாக கேளுங்கள். நிச்சயமாக வெற்றி வாழ்க்கை உங்களை காத்து கொண்டிருக்கிறது. இந்த காலையில் இந்த கொடுக்குற five to ten minutes minute மெசேஜில் நிறைய விஷயங்கள் புதுவிதமாக இருக்கும். அதை உணர வேண்டும், அதை அறிய வேண்டும், அதை தெரிந்து கொள்ள வேண்டும், அதை தொடர வேண்டும், ஃபாலோ பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பின்தொடர்றது ரொம்ப முக்கியம். பின்தொடரவில்லை என்றால் உங்களுக்கு எந்த பலனும் கிடைக்காது. சொல்லுகிற காரியங்களை பின்தொடர முயற்சி செய்யுங்கள். அது கடவுளுடைய பலம் இருந்தால்தான் செய்ய முடியும். அதுவும் இருக்குது. கடவுளோட பலம் இல்லாமல் நம்ம மைண்ட் ரினியூவலாக சொல்கிற விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணவே முடியாது, செய்ய முடியாது. கடவுளுடைய பலம் உங்கள் கூட வந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். அதனால் கடவுள்கிட்ட நிறைய சக்தி கேட்கணும், பலம் கேட்கணும், இதுக்காக பலம் கேட்கணும். அப்போ மட்டும்தான் நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும். அதனால தான் தொடர்ந்து இதை கேட்டு கடவுளுடைய சக்தியை எடுத்துகிட்டு பலத்தை எடுத்துகிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணது உங்களுக்கு நல்லது. அதனால் நிச்சயமாக எழும்புங்க, இதை தொடருங்கள், இதை தொடர்ந்து கேளுங்கள், அதை பின்தொடர பாருங்கள். அது செய்யாமல் நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் சொன்ன மாதிரி கடவுளுடைய சக்தி உங்களை வழி நடத்தி இதை பின்தொடரச் செய்யும். அதுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். அன்பே சிவம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. கேள்விப்பட்டது மட்டும்தான். ஆனால் நமக்கு சொல்லிக் கொடுத்த விதெல்லாம் தப்பு. ம் சிவபெருமான் முக்கண் திறந்து சு சுட்டெரிச்சிருவார். ஆக்கல் காக்கல் அழித்தல், அதில் அழித்தல் வேலை சிவபெருமான் பண்ணுறாரு. ம் அதெல்லாம் தப்பாக சொல்லி கொடுத்துருக்குறாங்க, தப்பாக புரிஞ்சு வச்சுருக்கீங்க. அதனால் இந்த இந்த அழித்தல் இருக்குது பாருங்க, இந்த அழித்தல் சக்தி இருக்குல்ல, எல்லா மனுஷனுக்குள்ளேயும் பலமாக நிற்கிது. இதுதான் கெட்ட சக்திக்கு தேவை. அதனால்தான் கடவுளை பற்றிய சரியான தெளிவான ஞானத்தை அதனால தான் கெட்ட சக்தி கொடுக்க விடுறதில்ல. அதனால தான் விநாயகரை பற்றி தப்பான கதை. ம் அங்கே கூட பாருங்கள், சிவனோட கோபம் வந்து தலையை வெட்டுறது, இந்த மாதிரி தான் காட்டியிருக்காங்களே தவிர அப்புறம் போய் யானையோட தலையை வெட்டுறது, இதெல்லாம் வந்து கடவுளுக்கு அடுக்காத ஒரு விஷயம். இதை சொல்லி நம்ம கும்பிட்டுன்னு இருக்கிறோம். அதான் பியூட்டி. அது என்ன காரணம்னா, நமக்கு அந்த மாதிரி கெட்ட சக்தி என்ன பண்ணிட்டான், அந்த மாதிரி ஒரு உணர்வு உள்ள கொடுத்துட்டான். அதாவது கடவுளுடைய சக்தின்னா என்னன்னா எரிக்கிறது, புகைக்கிறது, கொல்றது.
இதுதான் கடவுளோட சக்தின்னு தீர்மானிச்சிட்டாங்க. எப்போ பாரு அரக்கரில் எரிப்பது, அரக்கரில் அடிக்கிறது, அலக்கிறத கொல்றது, சூரபத்மனை கொல்றது, இதே தான். எங்கே பாரு ராமன் போய் ராவணனை கொல்றது, அடி குத்து, இதுதான் அதிகம் சக்தி, இதுதான் பலம்னு நினச்சிட்டு இருக்கிறோம். இதுதான் அன்பே சிவம். அன்பே சிவம்ன்ற வேர்டுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது பாருங்க. அன்பம் அன்பே சிவன்ற வேர்டுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. சைவம் வைணவத்தில் சொல்கிற எந்த விஷயமே நம்ம தெளிவாகவே புரிஞ்சுக்கிறது இல்லை. அது சைவம் வைணவமே எட்டாவது நூற்றாண்டில் சொன்னதுலேருந்து இந்த நூற்றாண்டு வர்ற வரைக்கும் கெட்ட சக்தி உள்ளே பூந்து எல்லாத்தையுமே குப்பைத்தொட்டி ஆக்கியாச்சு. நமக்கு புரிதல் வேறு மாதிரி கொடுத்தாச்சு. நம்ம இதுலேருந்து தப்பிச்சு தெளிவாகணுன்னா வேறு மதமா அப்படின்னு கேட்குறாங்க. நேற்று ஒரு அம்மா எனக்கு ஃபோனில் கூப்பிட்டுட்டு பேப்பரில் பார்த்துட்டு கூப்பிட்றாங்க. சார் இந்த மாதிரி உடம்பு சரியில்லை, இல்லை பசங்க நல்லா படிக்கலை, பையன் ப்ளஸ் ஒன் படிச்சுட்டு கூட ஏபிசிடி தெரியல, அதுக்கு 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 என்ன பண்ண முடியும், ஸ்கூலில் தான் கேட்கணும், இது வரைக்கும் பாஸ் பண்ணி எப்படி விட்டேன்னு. ஆ அந்த மாதிரி பொண்ணு வந்து காலேஜில் போகிறா, படிக்கவே மாட்டேன்றா, எல்லாம் சும்மா வெறுப்பாக இருக்குது, ஒரே ஒரே இதாக இருக்குது, ஒரே கவலையாக இருக்குது, வீடு ஒரே வேதனையாக இருக்குது, புருஷன் ஒரு கூலி வேலைக்கு போகிறாரு, பணமும் இல்லை, என்ன பண்ணுறது? அப்போது தரித்திரம் எப்படி மூறி இருக்குது எல்லாமே தெரியுது. அவங்க பேசும்போதே அவங்களுடைய நிலைமை, கெட்ட சக்தி எவ்வளோ தூரம் பெரிய கட்டு போட்டிருக்கிறான்றது தெரியுது, ரைட்டா? அப்போ அதை தெளிவடையணுன்னா நான் சொன்னேன், கடவுளை பற்றி தெரியா தெளிவாக தெரிஞ்சால் சரியாயிடுமா அப்படின்னு. அதுதான் எங்களுக்கு தான் தெரியுமே அப்படின்னு சொல்லிச்சு. அப்போ நான் சொன்னேன், விநாயகரை பற்றி என்ன தெரியும் அப்படின்னு கேட்டேன். சிவனோடையும் பார்வதியோட புள்ளான்னு தெரியும், அது ரைட்டு. தலை எப்படி போச்சுன்னு தெரியுமா? தெரியாது. அது வேறு மாதிரி கதை சொல்ல தொடங்கினாங்க. இல்லை அது தப்பு, வேறு தெரியுமா? தெரியாது. முருகர் ஏன் ஆண்டியாக இருக்கிறாரு தெரியுமா? தெரியாது. அப்போ நான் சொன்னேன், ஓகே வாங்க, இதை பற்றியெல்லாம் விளக்குவேன், வாரத்தில் ஒரு நாள் நிச்சயமாக டைம் தரணும், ஒரு ஆறு மாதம் தொடர்ந்து நீங்களும் உங்கள் வீட்டுக்காரரும் பிள்ளைங்களும் வந்தாங்கன்னா, நிச்சயமாக ஆறு மாதம் தொடர்ந்து வந்தாங்கன்னா பெரிய மாற்றம் உங்கள் வீட்டில் வந்துடும். ஆ கெட்ட சக்தியெலாம் ஓடி போயிடும், சரியா? இதெல்லாம் வந்து கற்றுக்கணும். ஆனால் சரியாக ஆறு மாதம் ஒரு மணி நேரம் வரணும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா கேட்குற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? இது என்ன மதம்? ஆ பிள்ளையாரை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கணும், முருகனை பற்றி தெரிஞ்சுக்கணும், சிவனை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும்னு உடனே என்ன மதமா? அப்போ இதெல்லாம் தேவையில்லை.
வெறும் பூஜை பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு இவங்க எண்ணத்தில் இருக்கிறாங்க. அதனால் இவங்க என்ன எண்ணத்தில் இருக்கிறாங்கன்னா, அப்போது கடவுள் சக்தி வந்துட்டால் எல்லாரையும் அடித்து தூக்கி போட்டுடலாம், அப்படியே பலம் வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. இல்லை, அவர் அதுக்கு எதிராக தான் சொல்கிறார். அதுதான் அன்பே சிவம்ன்றது. அதாவது கடவுளுடைய பெரிய அன்பின் பலம் உங்கள் மேலே இறங்கணும். பெரிய அன்பின் பலம் இறங்கும்போது என்ன ஆகிடும், நீங்கள் மற்றவங்களுக்காக குனிவீங்க, மற்றவங்களுக்காக ஹெல்ப் பண்ண பார்ப்பீங்க, மற்றவங்களுக்கு நன்மை செய்ய பார்ப்பீங்க, மற்றவங்கள அன்பால் பார்ப்பீங்க, அன்பால் மற்றவங்கள நிறைப்பீங்க, மற்றவங்கள அன்பால் நன்மை செய்ய பார்ப்பீங்க, நிறைய விஷயங்களை செய்து மற்றவர்களை உயர்த்த பார்ப்பீங்க. இப்படி தான் நாங்கள் ஒரு ப்ராஜெக்டோடு நடத்துகிறோம். மற்றவங்களை உயர்த்தினா உங்களுக்கு இன்கம் கிடைக்கும்னு சொல்லிட்டு அப்படி செய்யணும். அப்படி ஒரு உள்ளம் வரணும். மற்றவங்கள போய் சகாயம் பண்ணி எழுப்பி கொண்டு வர்ற உள்ளம் உங்களுக்கு வரணும். எப்போ அது வருதோ அப்போ தான் கடவுள் செயல்பட தொடங்குவார். இதுதான் அன்பே சிவத்துக்கு அர்த்தம். அந்த பலம், கடவுளுடைய அன்பின் பலம் உங்கள் மேலே இறங்க வேண்டும். அப்பொழுது மட்டும்தான் கடவுள் உங்களுக்கு வெற்றி வாழ்க்கைக்கான வழிகளை திறப்பார், வழிகளை கொடுப்பார், பெரிய காரியங்களை செய்வார். இது நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா பிள்ளையாரை பற்றி அழகாக தெரிஞ்சிடும், முருகரை பற்றி தெளிவாக தெரிஞ்சிடும், அது என்ன தியாகமே உருவானதுன்னு தெரியும். அதான் அன்பு எவ்வளோ தூரம் அன்போ மேற்கொண்டிருக்குன்னு தெரியும். அன்பினால் நிரம்பி இருக்கிற ஒரு விஷயங்கள்ன்றது தெரியும். அந்த அன்பின் விஷயங்கள் உள்ள நுழையும், உங்களை அன்பின் சக்தி உங்களை மேற்கொள்ளும். அப்போ என்ன ஆகும் தெரியுமா? உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் வெற்றி வரும். பெரிய பெரிய வெற்றியை அனுபவிக்கிறீர்கள். வியாதியெல்லாம் பறந்து போயிடும். ஏன்னா பிரச்சனை, வியாதி பிரச்சனை அவங்க கொண்டு வந்தாலும் கடைசக்தி கொண்டு வருவாங்க, நடுவில் கொண்டு வந்தாலும் அடித்து தூக்கி போட்டுருவார், திருப்பி நிம்மதியை கொடுத்துருவார், சந்தோஷத்தை கொடுப்பார். எல்லாமே நாங்கள் பார்த்தோம். அது ஒரே ஒரு விஷயத்தால் தான், அன்பின் பலத்தால் தான், அன்போட பெரிய பலத்தால் தான் நீங்கள் அதை ஜெயிக்க முடியும். இது நல்லா தெரிஞ்சுங்க. இதை உண்மையை, இந்த உண்மையை மட்டும் தெரிஞ்சு அந்த பலத்தை மட்டும் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா, அன்பின் பலத்தை எடுத்துட்டிங்கன்னா பெரிய வெற்றி. அது எப்படிப்பட்ட வெற்றின்னு சொல்ல முடியாது. வாழ்க்கையில் எதை தொட்டாலும் வெற்றி அடைவீர்கள். ஆனால் அதற்கு பதிலாக நம்ம உலகத்தில் சுயநலத்தில் மூழ்கி இருக்கிறோம். சுயநலம்னா டாப் சுயநலம், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. உலகம் அழியும் போது பயங்கரமான சுயநலங்கள்லாம் வருமா, அதெல்லாம் வந்துட்டுருக்கு, தெளிவாக காட்டிகிட்டு இருக்கு. உலகம் அழிய போது மனிதர்கள் சுயநலத்திலே மூழ்கி எங்கேயோ போயிட்டுருக்குறாங்க. தனக்காக என்ன வேணால் செய்வாங்க, யாரை வேணால், அந்த மாதிரி ஆக்கிட்டாங்க. அந்த மாதிரி பண்ணது கெட்ட சக்தி. ஆனால் நல்லா பூஜை மட்டும் பண்ணுவாங்க, சாமி நல்லா கும்பிடுவாங்க, குறைச்சலே இருக்காது, பெரிய பக்தர்களாக இருப்பாங்க.
ஆனால் சுயநலத்தின் டாப்பாக இருப்பாங்க. ஆனால் அது அது கெட்ட சக்தியோட பலமான ஒரு சக்தி. அது கடவுளோட சக்தி சுயநலம் இல்லாதது. சுயநலம் இல்லாத சக்தி தான் கடவுளுடைய சக்தி. அன்பின் சக்தி தான் கடவுளுடைய சக்தி. இதை எப்போ புரிஞ்சிக்கிறாங்களோ ஜனங்க, அப்போ மட்டும்தான் விடுதலை கிடைக்கும். அதனால் நிச்சயமாக இதை புரிந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தெரிந்து புரிந்து அந்த பலத்தை எடுத்து வாழ பாருங்கள். அப்பொழுது பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ பெரிய வெற்றி காத்திருக்குதுன்னு பாருங்கள். எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.